Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு விசை உங்களை சந்திக்க ஆண்டவர் கிருபை தந்தார். கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய வசனத்தை ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று கர்த்தர் சொல்றார். தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறாராம். நீங்க ஆண்டவரை நம்புறீங்கல்ல, நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்கன்னு அவருக்கு தெரியும். அவர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க ஒரு சோர்வான நிலைமையில, இக்கட்டான சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா வசனம் என்ன சொல்ல தெரியுமா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில அவர்தான் நமக்கு அரணான கோட்டை. அது மறந்துடக்கூடாது. இக்கட்டு நாள் வரும் பொழுது நமக்கு அவர்தான் கோட்டை, அரண், பாதுகாப்பு. ஏன்னா நீ கர்த்தர் நல்லவர்னு நம்புறீல்ல, அவர் நிச்சயமாகவே நல்லவராகவே இருப்பார். ஓகேவா? நான் அப்படிதான் நம்பி ருசியை பார்த்துருக்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் அப்படியே உங்களை நடத்துவார். கர்த்தரை நம்பி இருங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் நடத்துவார். ஆமென், ஆமென்.